முதல்வர் வேட்பாளர் விஜய்தான். தவெக முடிவால் அதிமுக ஏமாற்றம். அரசை மீண்டும் வம்புக்கிழுத்த ஆதவ்.
அதுல duraimurugan, நாங்க என்ன நடக்கணும், தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம், தைரியம் இருந்தா கை வைங்கடா.
வரும் சட்டமன்ற தேர்தலில் விஜய்தான் முதல்வர் வேட்பாளர், அவர் தலைமையில்தான் கூட்டணி என்று தவெக சிறப்பு பொதுக்குழுவில் நிறைவேற்றிய அதிரடி தீர்மானம் அக்கட்சியுடன் கூட்டணி அமைக்க கனவு கண்டு கொண்டிருந்த அதிமுக பாஜக தலைமைகளுக்கு கடும் ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று, இன்னொன்று. இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்காக மாறப்போகுது. நூறு சதவீதம் நூறு சதவீதம் வெற்றி நமக்கே.
இதற்கிடையே பொதுக்குழுவில் பேசிய தவெகவின் ஆதவ் அர்ஜுனா, தைரியம் இருந்தால் விஜய் மீது கை வைத்து பாருங்கள் என்று தமிழக அரசை மீண்டும் வம்புக்கு இழுக்கும் வகையில் வாய் துடுக்காக பேசியிருப்பது அரசியல் களத்தில் புதிய சலசலப்பை கிளப்பியிருக்கிறது.
அதுல duraimurugan, நாங்க என்ன நடக்கணும், தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம், தைரியம் இருந்தா கை வைங்கடா. என்ன அதிகாரம் இருந்தா, போலீஸ் இருந்தா, தைரியம் இருந்தா முதல் வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேட்கிறேன், ஒட்டு மொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்குவாங்க.
கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் விஜய் கலந்து கொண்ட பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் பரிதாபமாக பலியாகினர். இந்த சம்பவம் தொடர்பாக தவெக மாவட்ட செயலாளர், மாநில நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் கைதுக்கு பயந்து தலைமறைவாகினர். விஜய் மீது எந்த வழக்கும் பதியப்படாத நிலையில் அவர் வீட்டிலேயே முடங்கினார். இதனால் தவெக செயல்பாடுகள் ஒரு மாதமாக தடைபட்டன. இந்த கடும் நெருக்கடியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தவெகவை கூட்டணிக்கு இழுக்கும் வேலைகளை அதிமுக தலைமை துவங்கியது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி கலந்து கொண்ட பிரச்சார கூட்டத்தில் தவெகவின் கொடிகளுடன் அக்கட்சி தொண்டர்கள் தலை காட்டினர். அப்போது பேசிய பழனிசாமி, கொடி பறக்கிறது பாருங்க, கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டு விட்டது என கூறி தொண்டர்களை உசுப்பேற்றினார். அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் அதிமுக கூட்டணிக்கு தவெக வந்தால் நல்லது, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தவெகவை விடமாட்டார்கள் என கருத்து தெரிவித்தனர்.
இரு தரப்பிலும் கூட்டணி பேச்சு நடப்பதாக தகவல்கள் கசிந்தன. அதிமுக தொண்டர்கள் மட்டுமின்றி நிர்வாகிகளும் தவெக தங்கள் கூட்டணிக்கு வரும், தேர்தலில் எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என நம்பிக்கையோடு காத்திருந்தனர். இந்த நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் நான் தான் முதல்வர் வேட்பாளர் என தவெக தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை நடந்த அக்கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பனிரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் முக்கியமாக முதல்வர் வேட்பாளராக தவெக தலைவர் விஜய் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது, கூட்டணி தொடர்பான முடிவுகளை எடுக்கும் முழு அதிகாரமும் அவருக்கு வழங்குவது உள்ளிட்ட அதிரடி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இது எப்படியாவது விஜயை கூட்டணியில் சேர்த்துவிடலாம் என்று கணக்கு போட்டிருந்த அதிமுக பாஜகவின் கூட்டணி கனவுகளை மொத்தமாக முடித்துவிட்டது. கரூர் விவகாரத்தில் திமுக, அதன் கூட்டணி கட்சிகள் மற்றும் நாம் தமிழர் விஜய்க்கு எதிராக நிற்க அதிமுகவும் பாஜகவும் ஆதரவாக நின்றன. விஜய் பக்கம் நின்று திமுக அரசை வெளுத்தெடுத்தார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இதனால் தவெக தொண்டர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என பேசத் தொடங்க இபிஎஸும் இதற்கு பிள்ளையார் சுழி போட்டிருந்தார். ஆனால் இன்று தவெக பொதுக்குழுவில் முதல்வர் வேட்பாளர் விஜய்தான் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதால் அதிமுகவினரின் கனவு சிதைந்துள்ளது. இந்த கூட்டத்தில் பேசிய தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தமிழக அரசை, குறிப்பாக திமுகவை சீண்டும் வகையில் சவால்களை விடுத்தனர். பொதுச் செயலாளர் ஆனந்த் தேர்தலில் விஜயை முதல்வராக அமர வைக்க தவெகவினர் சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றார்.
நாம் ஒவ்வொருக்கும் நம் கிராமங்களுக்கு, நகரங்களுக்கு, வீதிகளுக்கு செல்ல வேண்டும். ஆளும் அதிகாரத்தில் இருப்போரின் அவலங்களை எடுத்துரைக்க வேண்டும். நம் கட்சியின் எதிர்கால திட்டங்களையும் விளக்க வேண்டும். நம் தலைவர் அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமர்வதற்கு நாம் எல்லோரும் சபதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இவர்களை விட ஒருபடி மேலே சென்ற ஆதவ் அர்ஜுனா ஆளும் தரப்பை நோக்கி அனல் பறக்க கேள்விகளை வீசினார். தைரியம் இருந்தால் விஜய் மீது கை வைத்து பாருங்கள், அதிகாரம் இருந்தால், போலீஸ் இருந்தால் என்ன வேண்டுமானாலும் செய்வீர்களா? முதலில் விஜய் வீட்டிற்குள் செல்லுங்கள் பார்ப்போம். ஒட்டுமொத்த கல்லூரிகளில் படிக்கும் இளைஞர்களும் உங்கள் வீடு தேடி வருவார்கள், எங்களுக்கு பயம் இல்லை என்றார்.
அதுல duraimurugan, நாங்க என்ன நடக்கணும், தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா.
என்ன அதிகாரம் இருந்தா, போலீஸ் இருந்தா, தைரியம் இருந்தா முதல் வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேட்கிறேன், ஒட்டு மொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்குவாங்க.
மேலும் அவர் பேசும்போது கரூர் சம்பவத்திற்கு பிறகு திமுக செய்த சூழ்ச்சிகளை தன்னுடைய மௌன புரட்சியால் எதிர்கொண்டுள்ளார் விஜய். தவெக முடங்கிவிட்டது, புஷி ஆனந்த் ஓடிவிட்டார் என அவதூறு பரப்பினார்கள். கருணாநிதி கைது செய்ததைப் போலவா நாங்கள் ஓடினோம்? வரலாற்றை பற்றி பேசினால் தாங்க மாட்டீர்கள் என்று கடுமையாக விமர்சனம் செய்தார். பத்து ஆண்டுகள் திமுகவுக்கு வேலை செய்ததற்காக நான் மக்களிடம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். தேர்தலில் விஜய் கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவித்தாரே, அந்த நன்றி கூட இல்லையா? திமுக எனும் ஊழல் குடும்பத்தை தூக்கி எறிய வந்துள்ளோம் என்று ஆதவ் அனல் பறக்க பேசினார்.
ஸ்டாலின் திமுக. ஆனா அதை இயக்கக்கூடியவங்க ரெண்டு பேர், மருமக மக. எனக்கு அங்க தெரியும் என்ன சிஸ்டம்னு எனக்கு தெரியும், நான் அடிக்க முடியும், உன் டிஎன்ஏ எனக்கு தெரியும், என்ன தப்பு பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். எம்ஜிஆருக்கு அப்புறம் அந்த கட்சியை தெரிஞ்ச ஒரு ஆள் நான் தான். உங்க டிஎன்ஏ, உங்க துரோகம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். அப்ப அண்ணங்கிட்ட அப்பயே சொன்னானே, இது இதெல்லாம் பண்ணுவாங்க, இந்த சூழ்ச்சிக்கெல்லாம் பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டு நீங்க சொன்ன உடனே போயிடலாம் அண்ணன். பதினாறாவது நாள் அமைதியாயிட்டோம். இன்னைக்கு ஸ்டாலின் சாருடைய திமுக மகன் மருமகன், மகன் ஒரு லெவலில் இருப்பார், மருமகன் சீஃப் செக்ரட்டரி. தவெகவை எப்படி அழிக்கணும், இதுதான் அஜெண்டா. அதுக்கு தான் பெண்ணு. இருபது கோடி அந்த இருபத்தி ஏழுலேருந்து அந்த கோர்ட், சுப்ரீம் கோர்ட் ஓப்பன் ஆகிற டைம் எட்டு நாள். ஒன்று லீகல் ஃபைட், மீடியா நம்ம திறக்கவே முடியாது, எல்லாரும் கைது, மாவட்ட செயலர் கைது, எல்லாரும் ஓட்ட, எல்லாரும் ஓட விடு, எல்லா தகவலையும் சொன்னோம். அந்த ஒரு வாரம் நீதித்துறைக்கும் போக முடியல, மீடியாக்கிட்டையும் போக முடியல. ஏன் மீடியாட்ட போக கூட அவங்க மட்டும்தான் பேசுறது கேட்கணுமா? அதில் ஒருத்தர் மீச வச்சிருக்கெல்லாம் பேசிட்டு இருப்பார், சட்டையை பிடிச்சி ஒன்று அடிக்கிறேன், வெளியே வந்து தொடரா பார்ப்போம். மீடியானா
தவெகவின் இந்த தீர்மானம் குறித்து அதிமுக தரப்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கருத்து தெரிவித்தார். அவர் கூறுகையில், தனித்தன்மைக்காக பேசியிருக்கலாம். புதிதாக கட்சி ஆரம்பிக்கும் போது தங்கள் கட்சிக்கென தனித்தன்மை வேண்டுமென்றுதான் அனைவரும் நினைப்பர். அதன்படி விஜய் பேசியிருக்கலாம். முதல்வர் வேட்பாளர் விஜய் என்பது அவர்கள் கருத்து. யார் முதல்வர் என்பதை மக்கள்தான் தீர்மானிக்க வேண்டும் என்றார். தவெகவின் இந்த திடீர் முடிவால் கூட்டணி உறுதியாகிவிடும் என நம்பியிருந்த அதிமுக பாஜக தலைமைகள் இடையே ஏமாற்றமும் அதிருப்தியும் மேலோங்கியிருக்கிறது. அதே நேரம் ஆதவ் அர்ஜுனாவின் வாய் துடுக்குத்தனமான பேச்சு அரசியல் களத்தில் மேலும் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற எதிர்பார்ப்பையும் கிளப்பியுள்ளது. தவெக தனித்து செல்லுமா அல்லது தேர்தல் நெருக்கடியில் மீண்டும் கூட்டணி பேச்சுகள் தலை தூக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
அதனால தோழர்களே, நமக்கு வந்திருக்கிற இந்த இடையூறு வெறும் டெம்பரவரி மட்டும்தான். எல்லாத்தையும் தகர்த்தெறிவோம். மக்களோட கை கோர்த்து நிற்போம், மக்களோட களத்துல போய் நிற்போம். நம்ம பயணத்துல தடம் மாறவே மாட்டோம்.
இப்பவும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று, இன்னொன்று.